தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்து முக்கியமான நகரங்களை பற்றி பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல வர நகரங்களுக்கெல்லாம் நீங்க போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பயணத்தின் அனுபவத்தையும், நீங்க அந்த நகரத்துல பரவாயில்ல இது ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு அனுபவிச்ச உங்களுடைய அந்த அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அப்பதான் நாங்க அந்த நகரங்களுக்கெல்லாம் போகும்போது உங்களுடைய அந்த பயணத்தின் அனுபவத்தையும் நீங்க அங்க பார்த்து வியந்ததையும் நாங்களும் அப்படியே பெற முடியும். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்ல பத்தாவது இடம் பிடிச்சிருக்கிறது கன்னியாகுமரி. கன்னியாகுமரியை பொறுத்தளவுக்கு இங்க மக்கள் தொகை கடைசியா எடுக்கப்பட்ட அளவின்படி பார்க்கும்போது முப்பத்தி மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இங்க வாழ்றதா சொல்லப்படுது. கன்னியாகுமரியை பொறுத்த அளவுக்கு ஒரு பெஸ்டான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இங்க ஆண்கள் எவ்வளவு இருக்காங்க, பெண்கள் எவ்வளவு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு லட்சத்துல நம்ம ஆயிரம் ஆயிரம் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டா கூட ஆயிரம் ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அதே வரிசையில ஆயிரத்தி நான்காக பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பொண்ணு கிடைக்கல அப்படின்னா கன்னியாகுமரி ட்ரை பண்ணி பாருங்க. ஆண்களை விட அங்க கொஞ்சம் பெண்கள் அதிகமா இருக்காங்கன்னு லிஸ்ட் சொல்லுது.
டேய் வண்டி எடுக்கடா.
அடுத்ததா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல்ல தூத்துக்குடி ஒன்பதாவது இடத்தை பிடிக்குது. தூத்துக்குடியில டோட்டலா மக்கள் தொகை எவ்வளவு இருக்காங்க அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட அறுபத்தோரு லட்சம் பேர் இங்க வாழ்றாங்க. இதுல ஆண்கள் தனியாவும் பெண்கள் தனியாவும் பிரிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்திற்கு ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சாக ஆண்கள் இருக்காங்க. அதுவே தோராயமா ஒரு பெண்கள் எடுத்துக்கிட்டா ஆயிரத்திற்கு ஆயிரம் மட்டும்தான் பெண்கள் இருக்காங்க. குறிப்பா நைன்டி கிட்ஸ் யாராவது கல்யாணம் ஆகாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் நீங்க தொட போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து தூத்துக்குடியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்க ஆண்களை விட பெண்கள் ரொம்பவே குறைவா தான் இருக்காங்க. அடுத்ததா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பத்து மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல்ல வேலூர் எட்டாவது இடத்தை பிடிக்குது. வேலூர்ல டோட்டலா மக்கள் தொகையை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இங்க வாழ்றாங்க. இதுல ஆண்கள் தனியா நம்ம பெண்கள் தனியா பிரிச்சுக்கிட்டா தோராயமா ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க கணக்கு வச்சுக்கிட்டா ஆயிரத்திற்கு ஆயிரத்தி ஐநூறாக பெண்கள் இருக்காங்க. அதுவே ஆண்களை கணக்கெடுத்துக்கிட்டா வெறும் ஆயிரத்திற்கு ஆயிரத்தி நூறா தான் இருக்காங்க. இங்க ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருக்காங்க. யாராவது கல்யாணம் ஆகாம இருந்தீங்க அப்படின்னா நைன்டி கிட்ஸ் மறக்காம வேலூரை உங்களுடைய மொபைல்ல சேவ் பண்ணி வச்சுக்குவாங்க.
அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பா.
ஈடியட், நான் காதலர்களை சேர்த்து வைக்கிறோன்னு புனிதமா பேசிக்கிட்டு இருக்கேன். நீ காட்டி கொடுக்குறோம் கூட்டி.
அடுத்தபடியா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல்ல ஈரோடு ஏழாவது இடத்தை பிடிக்குது.
ஈரோட்ல மொத்தமா எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சரியா இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் பேர் அங்க இருக்கிறதா சொல்லப்படுது. இதுல ஆண்கள் எவ்வளோ பெண்கள் எவ்வளோ அப்படின்றத நம்ம தோராயமா பிரிச்சோம் அப்படின்னா ஆயிரத்தி நூறு ஆண்கள் இருக்க வேண்டிய இடத்துல இங்க ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆண்களும் பெண்களும் ஒரே ஈவனா தான் இருக்காங்க. ஒருவேளை நீங்க பொண்ணு பார்க்க போறேன், ஈரோட்ல தான் எனக்கு பொண்ணு பார்த்திருக்காங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான வாய்ப்புகள் அங்க மறுக்கப்படும். ஏன்னா அங்க ஆண்கள் பெண்களை விட அதிகமா இருக்காங்க. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல்ல திருநெல்வேலி ஆறாவது இடத்தை பிடிக்குது. திருநெல்வேலியில எவ்வளவுதான் மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நிமிஷம் நானே வந்து அதிர்ச்சியில தான் இருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி போன நகரங்களை கம்பேர் பண்ணும்போது திருநெல்வேலியில வெறும் ஆறு லட்சம் தான் மக்கள் தொகையே இருக்காங்க. கண்டிப்பா கேட்கும் போதும் உங்களுக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கும். மற்ற நகரங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த நகரத்திலும் ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருக்காங்க. தோராயமா நம்ம ஒரு ஆயிரம் பேர் எடுத்துக்கிட்டா ஆயிரத்தி ஐநூறு ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு பெண்கள் இங்க இருக்கிற மாதிரி கணக்குக்கு வச்சுக்கோங்க. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல்ல சேலம் ஐந்தாவது இடத்தை இடம் பிடிக்குது. சேலத்துல எவ்வளவுதான் மக்கள் தொகை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு லட்சம் மக்கள் தொகை சேலத்துல இருக்காங்க. இதுல ஆண்கள் எவ்வளோ பெண்கள் எவ்வளோ அப்படின்னு தனித்தனியா பிரிச்சோம் அப்படின்னா ஒரு குறைந்தபட்ச நம்பர்ல சொல்லணும் அப்படின்னா ஆண்களை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி எழுநூறாகவும் பெண்களை பொறுத்தளவுக்கு வெறும் ஆயிரமாகவும் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? இங்க ஆண்கள் தான் அதிகமா இருக்காங்க இந்த நகரத்துல. கண்டிப்பா இந்த வீடியோ சேலத்துல இருக்க மக்களுக்கு தான் உதவும். ஏன்னா அப்பதான் எந்த நகரத்துல பெண்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சேலத்துல இருக்கவங்க மத்த நகரத்துல போயிட்டு கல்யாணம் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல திருச்சி நான்காவது இடத்தை இடம் பிடிக்குது. திருச்சியில எவ்வளவுதான் மக்கள் தொகை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் மக்கள் தொகை இங்க இருக்கு. மத்த நகரங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கேயும் கொஞ்சம் குறைவான மக்கள் தொகை தான் இருக்கு. இதுல ஆண்கள் எவ்வளவு இருக்காங்க அது போலவே பெண்கள் எவ்வளவு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறைந்தபட்ச நம்பரை வச்சு சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி இருநூறு ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா இங்க பெண்களை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி ஐம்பதா தான் இருக்காங்க. இந்த நகரத்திலும் பெண்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்காங்க. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல்ல மதுரை மூன்றாவது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. மதுரையில எவ்வளவு மக்கள் தொகை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் தொகை மதுரையில இருக்காங்க. இதுல ஆண்கள் எவ்வளவு இருக்காங்க பெண்கள் எவ்வளவு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறைந்தபட்ச வரிசையில சொல்லணும் அப்படின்னா ஆண்கள் ஆயிரத்தி இருநூறு பேர் இருக்காங்க அப்படின்னா பெண்களை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி நூறு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆணும் பெண்ணும் அங்க சமமா தான் இருக்காங்க. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல்ல coimbatore இரண்டாவது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு.
coimbatore ல எவ்வளவுதான் மக்கள் வாழ்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பத்தோரு லட்சம் மக்கள் coimbatore ல வாழ்றாங்க. இதுல ஆண்கள் எவ்வளோ பெண்கள் எவ்வளோ அப்படின்னு தனித்தனியா பிரிச்சா ஒரு குறைந்தபட்ச மதிப்பெண்ல சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது பெண்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆண்களும் பெண்களும் ஓரளவுக்கு சமமா தான் இந்த நகரத்துல இருக்காங்க. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல்ல chennai முதல் இடத்தை இடம் பிடிக்குது. chennai யில எவ்வளவுதான் மக்கள் வாழ்றாங்க அப்படின்றது கண்டிப்பா நீங்களும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. அப்படிதான் நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஒட்டுமொத்த மக்களுமே அங்கதான் இருப்பாங்க போல அப்படின்னு. ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி மக்கள் chennai யில மட்டுமே இருக்காங்க. இதுல ஆண்கள் எவ்வளோ அது போல பெண்கள் எவ்வளோ அப்படின்னு தனித்தனியா பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறைந்தபட்ச மதிப்பெண்ல சொல்லும் போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல ஆயிரத்தி நானூறு பெண்கள் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இதுல ஆணும் பெண்ணும் ஓரளவுக்கு ஈவனாதான் இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல வந்த அனைத்து இடங்களுக்கும் நீங்க போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அது போலவே இந்த லிஸ்ட்ல எந்த நகரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போல பல வீடியோக்களை நீங்க பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். தமிழ் பேசக்கூடிய நண்பர்களுக்கு முக்கியமாக வணக்கம்.